நீங்கெல்லாம் என்ன பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான் உங்களை ரொம்ப நான் ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு உங்களால வாயிட்டு சொல்லவும் முடியல அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது என்ன மன்னிச்சிருங்கப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா போச்சு எல்லாமே அவங்க அவங்க அப்பா அம்மா கவிணு இவங்க எல்லாருமே பிளான் போட்டுதான் என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சரே என்னால தாங்க முடியல உடல் ரீதியாக என்னால் அவங்களும் உண்மையாகவே இருக்க முடியல ரொம்ப டார்ச்சராக இருக்குது டெய்லியும் டெய்லியும் அதை யாருக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல கேட்குற எல்லாருமே சகிச்சுப்போம் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நீங்க கூட நான் போய் சொல்றேன்னு நினைக்கலாம் சத்தியமா நான் எந்த விதத்திலயும் உங்ககிட்ட போய் சொல்லப்பா நடந்ததை மட்டும் தான் எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க எனக்கு ஏன் அமைதியா இருக்கே ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல உங்களால என்ன ஏத்துக்கவும் முடியல ஏத்துக்க விடவும் முடியல உங்கள ஆனால் நான் லைவ் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல இந்த தடவை என் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா எனக்கு சத்தியமாக இந்த வாழ்க்கை பிடிக்கல மென்டலி என்னை அசால்வ் பண்றாங்க ஃபிஸிக்கலாக ஈவென்ட் டார்ச்சர் பண்ணுறா இதுக்கு மேல இந்த வாழ்க்கையும் கண்டினியூ பண்ண முடியும்னு தோணலை அந்த வீட்டில் போய் என்னோடய திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோட சவுப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டலுக்கு கீழே வச்சிருக்கிறேன் அந்த பேக்கில் ஒரு சாவி இருக்குது அந்த சாவி எடுத்துட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோர் திறந்தோனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் அதில் தான் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது அதில் மாமாவும் பாப்பா தீமாவும் வச்சு தந்த ஜுவல்லு அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவெல்லு ஒத்த விலையில் மயில் கமல் இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோடய கொலுஸு நீங்கள் முதல் முதல்ல எனக்கு எடுத்து அந்த செயின் பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா பணம் வச்சுருக்கேன் அது அந்த பொட்டியோட சாவியை வந்து பாத்ரூம்குள்ளே போகிறப்போ லெஃப்ட் சைடு ஃபர்ஸ்ட் ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன் ஜுவல் வச்ச பா ட்ராக்குள்ளே அந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும் அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும் அந்த சாவி வச்சு தான் திறக்கணும் அந்த பொட்டியை வேற எதுவும் என்னோட அங்க இருக்கான்னு எனக்கு தெரியல இதெல்லாம் கூட வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா நீங்க எந்த தப்பும் பண்ண என்னை பெ நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க ஆனா அது தப்பா போயிருச்சு உண்மையா தான் இருந்த நல்ல வாழ்க்கை அமையும் நினைச்ச என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு என் தலையெழுத்து என்னமோ அதான நடக்கும் முடிஞ்சு போச்சு என் லைஃப் இத வந்து கண்டினியூ பண்றோம் இல்ல முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறோம் என் உடம்புலேயும் தெம்பில்ல என் மனசுலேயும் தெம்பில்ல எனக்கு வாழ்றேன் பயமா இருக்கு நான் கோழையாயிட்டேன் எதையும் பண்ண நான் ரொம்ப கோழையாயிட்டேன் இதை எப்படி சொல்றது உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா நான் லூஸ் ஆயிட்டேன் என் இதுக்கு மேல நான் வாழ விரும்பல சுத்தமாவே என்ன மன்னிச்சிருங்க என்ன பெத்தில இருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கு அவமானத்துக்கும் என்ன மனிச்சிருங்க ஆனா நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்ட கொடுக்கணும்னு நினைச்சதே இல்லை என் நேரம் ஏதோ ஆயிருது பாதும் என்னால் முடியல நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும் என்னை வெறுத்துருவீங்கன்னு தெரியும் எல்லாமே தெரியும் காலம் பூரா உங்கள் கூடவே அவங்க அம்மா அம்மா கூடவே உங்கள் கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து ஒரு ஒருத்தரும் ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா இது என்னைக்கு என் தலையெடுத்து நான் நினச்சிக்கிறேன் போதும் நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃபை இந்த பஞ்சாயத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது பஞ்சாங்கம் பார்க்குறது இதனால என்னைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன் சாரிப்பா எனக்கு உண்மையாலுமே வாழை பிடிக்கல எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமா நினைச்சதே இல்லை ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல நம்ம போறோம் இதுக்கு மேலே இருந்து இருந்து எந்த விதத்திலையும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு நம்ம சாரி ம் சாரிப்பா இந்த தடவை நான் யாரும் என்னை காப்பாற்றணுன்னு நினைக்கலப்பா எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் இதை நான் எல்லாத்துக்கிட்டேயும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமாக ஃபீல் ஆகுது இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் முடியாது அவங்க என்ன ரொம்ப ரொம்ப காயப்படுத்திட்டாங்க அசிங்கமும் படுத்திட்டாங்க போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டிருக்கு முடிச்சுக்கலாம் ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற முட்டாளா நீ உங்களுக்கு தோணலாம் எனக்கு அவ்வளவு தெம்பலா இல்லப்பா அவ்வளவு தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது தைரியமா இருக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வேண்டாம் முடிச்சிருக்கலாமே பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கையை முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறப்போ இன்னொரு வாழ்க்கைய ஏத்துக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லப்பா அதான் சிங்கம் அது வேற மாதிரி வாழ்க்கையா போயிரும் இவன் கூடயும் என்னால வாழ முடியல இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி இவங்க எல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க என்ன பெத்த பாவத்துக்கு என் வாழ்க்கை வீணா போயிடும் நீங்களும் எல்லாத்துக்கும் சகிச்சு சகிச்சு இன்னும் புள்ள வாழ்க்கை சரியாயிராதா நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கைய சரி பண்ண பாக்குறீங்க அது எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறதா எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்ல இது மூடு இந்த வாழ்க்கை வேண்டாம்னு டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்லை ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிடுச்சு அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிருச்சு அவ்வளவுதான் முடிஞ்சது அதுக்கு மேல நான் இனி எதுவும் வந்து வாழணும் அப்படின்னு நினைக்கல இத எப்படி சொல்றது உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா நான் லூஸ் ஆயிட்டேன் நான் என் லைஃப் என் பண்ணிக்கிறேன் இதுக்கு மேலே நான் வாழ விரும்பல சுத்தமாவே என்ன மன்னிச்சிருங்க என்னை பெத்ததுலேருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கு அவமானத்துக்கு என்ன மன்னிச்சிருங்க ஆனா நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்ட கொடுக்கணும்னு நினச்சதே இல்லை என் நேரம் ஏதோ ஒன்று ஆயிருதுப்பா போதும் என்னால் முடியல நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும் என்ன வெறுத்துருவீங்கன்னு தெரியும் எல்லாமே தெரியும் காலம் பூரா அவங்க கூடவே அவங்க அம்மா அம்மா கூடவே உங்க கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலையும் நிம்மதியாக இருக்க முடியும்